வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயின் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது பிராமண வர்ணக்காரர்களுக்கான அதிமுக்கியமான பதிவு. அதாவது உபாகர்மா. உபாகர்மானாக்க என்ன, அது நாம் வந்து எதுக்காக செய்கிறோம் அப்படின்றத பற்றி தான் முழு விளக்கம். ஆகவே பிராமண வர்ணக்காரர்கள் அனைவரும் அவசியமாக இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் உபாகர்மா தினத்தன்று, ஆவணியாவட்ட தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ரிக்யஜூர் உபாகர்ம விளக்கம். அவதாரிகை. அவதாரிகைனாக்கா இந்த ஆவணியாவட்டம் உபாகர்மம் எதற்காக நாம் செய்து கொள்கிறோம் அதை பற்றிய விளக்கம்தான். இதை ஆவணி ஆவணி அவிட்டம் அல்லது சிராவணம் என்று சொல்லலாம். ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதத்தில் ருக்வேதிகளுக்கு வந்து முன்னால் வரும், மறுநாள் வந்து யஜூர்வேதக்காரர்களுக்கு வரும். அதாவது இந்த ஆவணியாவிட்டம்ங்கிறது சிராவண மாதத்தில் அவிட்டம் கூடிய பௌர்ணமி திதியிலும் சாமவேதி சாமவேதம் இருக்காளோனோ அவர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்றும் தனித்தனியாக வேத தர்ம சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்டுள்ளது. அந்தந்த வேத சாகை அதிபருக்கு அதிபதிக்கு மௌத்தியாதி தோஷம், மலமாசாதி தோஷங்கள் ஏற்பட்டால், அதாவது மாசமானது அதிக மாசமாக இருந்தால் மல மாதம்னு பேர்.
இல்லை மௌஷ்டியாதி தோஷம் அப்படின்னாக்கா ரெண்டு திரி வருது அந்த மாதத்தில். அப்போ வரும்போது அந்த இதுவானது ஏற்படும். அது வந்து நம்ம வந்து எந்தெந்த காலத்தில் செய்யணுமோ அந்தந்த காலத்தில் செஞ்சுக்கணும். அதுதான் வந்து சாஸ்திர விதி. இதனால் இந்த ஆவணி அவிட்டம் கர்மா வந்து ஆடி மாதத்துலேயும் வரும், ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துலேயும் வரும். ஆவணி மாத கடைசியில் வந்து இப்போ பௌர்ணமி ரெண்டாக வந்துடுறது. முதல் நாள் பௌர்ணமி, கடைசி நாள் பௌர்ணமின்னாக்கா அது மறுநாளைக்கு மறு மாதத்தில் போயிடும், புரட்டாசி மாதத்துக்கு போயிடும் இல்லையா? என்ன முதல் அந்த முதலிய மாதங்களில் நடைபெறும். என்ன தோஷமாக இருந்தாலும் சரி ஆவணியிலேயே செய்ய வேண்டும் என்று ஆபஸ்தம்பர் மதத்தை அலம்பிப்பவர்கள் சிலர். அதாவது சில பேர் சொல்லுவார், அது மனிதனால் உருவாக்கப்பட்டது, ஆவணி மாதம் தான் செய்யணும், மற்ற மாதங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னுட்டு கலியுகத்தில் மனிதர்களால் பிரிக்கப்படுவார்கள், அவர்களால் ஒரு சாஸ்திரத்தை எழுதுவார்கள். இது பற்றி அநேகமாக சில சமயம் வந்து சர்ச்சையானது ஏற்படும். யஜுர்வேதிகளே முதல் மாதத்தில் ஒருவர் செய்வார்கள், அடுத்த மாதம் இப்போ ஆடி மாதத்தில் வருது இப்போ உபாகர்மம். இந்த யஜுர்வேதத்தில் சேர்ந்தவாள அவளுக்குள்ள ஒரு பிரிவுங்கிறத ஏற்படுத்திப்பா மனிதர்களுக்குள்ள. அவள் இதில் செய்ய மாட்டா, அவள் வந்து ஆவணி மாதம்தான் செய்வா. பூணல் போட்ட வருஷம் வந்து முதல் சிராவண மாதம்னு பேர், தலா ஆவணியா வட்டம்னு பேர். அதை வந்து தோஷமில்லாத காலத்தில் தான் செய்யணும், தோஷமே இருக்கக்கூடாது. பஞ்சாங்க பேதத்தாலும் ஸ்மிருதி பேதத்தாலும் ஸ்மிருதிக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய பேதத்தாலும் ஆச்சார பேதத்தாலும் அடிக்கடி பத்திரிகை மூலம் வாத பிரதிவாதம் ரொம்பவும் பிரமாதமாக நடக்கும் கலியுகத்தில். இதை வச்சு சர்ச்சைகளே அவ அவளுக்குள்ள அவ பண்ணுவா. யாரும் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குங்கிறத பார்க்க மாட்டா, இவாளுக்குள்ள சர்ச்சைகள் உண்டாகும். எதற்காக இந்த கர்மாவோ அந்த வாத அத்தியாயன அத்தியன விஷயத்தில் அதிக ஊக்கம் வந்து காட்ட வேண்டும்.
முதல் சிராவணமானால் பிரம்மச்சாரிக்கு வேதமானது ஆரம்பமாகும். முதல்ல அஞ்சு வயசில் பூணூல் போடுறாலும் அது ஆறாவது வருஷம் வரும்போது ஆவணி அவிட்டம் வரும்பொழுது முதல் சிராவணம். மற்றவர்களுக்கு வேதத்திற்கு தோன்றும் யாகயாம தோஷம் அகலுவதற்காக தோன்றிய கர்மா இந்த வேதம் அனாதி அப்படி என்றது நம்ம முன்னோர்களால் கற்றும் கற்பிக்கப்பட்டும் வந்தது. அதை நாம் இளம் வயதிலேயே கற்று வந்தோம். எல்லாரும் பூனலை போட்ட உடனே அஞ்சு வயசில் பூனலை போட்ட உடனே போய் வேத பாடசாலையில் போய் கற்றுண்டு வந்தோம். ஒரு சிலரே வந்து வேதமானது கற்று இருக்கிறார்கள். நமது வேதம் வந்து எவ்வளவு உள்ளது? அதற்கு வேதம் அதிபதி யார்? வேதத்திற்கு அதிபதி யார்? வேதத்துக்கு அதிபதி சாட்சா பரமேஸ்வரன் பரமேஸ்வரி தான், காயத்ரி தேவி தான். காண்டரிசிகள்னா யார் அப்படின்றத உணர்ந்தவர்கள் அதிலும் ரொம்பவும் சில பேர் தான் இருக்கா இப்போ கலியுகத்தில். அதை நம்மிடம் வந்து நாளானதுனால பழமை என்ற தோஷமானது உண்டாருது. அதில் பார்த்துக்குங்கோ, நாம் சரி வர செய்யலை அப்படின்னாக்கா அதில் வந்து பழமை என்ற தோஷமானது வருதான். நம்ம தினந்தோறும் செய்த வஸ்துக்களை ஒரு யாமமானால் புஜிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஒரு யாமங்கிறது என்ன? ஆறு மணி நேரம். இந்த ஆறு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்டோம்னா நம்ம சமைச்சதை, அதுக்கு மேலே சாப்பிட்டாக்கா அதில் தோஷம் இருக்குன்றது சாஸ்திரம். இதை ஏன் தர்மசாஸ்திரம் சொல்கிறது? அதில் வந்து சில தோஷங்களானது தோன்றுகிறது. சில விஷயங்கள் வந்து நமக்கே புலப்படும். சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய அகக்கண்ணுக்குள்ள கண்ணுள்ள முனிவர்களுக்கே தெரியும். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஹிருதயத்தில் வந்து ஒரு கண் இருக்குது. அகம் என்றால் உள்ளே, புறம் என்றால் வெளியே. அந்த அகக்கண்ணில் வந்து முனிவர்கள்லாம் பார்ப்பா. அந்த அகக்கண்ணில் நாமளும் பார்க்கலாம். ஊசி போனதை வந்து நம்மளுடைய நாக்குக்கும் மூக்குக்கும் ஏற்பதுக்கு இல்லை. ஒரு பொருளானது ஊசி போயிடுறது, அதை நம்ம சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம்.
துர்நாற்றம் அப்படின்ற அந்த உண்ண உண்ண மறுக்கிறோம், நம்ம அதை சாப்பிட்றதுக்கு மறுத்துடுறோம். அதுபோலவே மனதுக்கு துர்வாசனையை தரக்கூடிய பழைய ஆகாரத்தை உண்ணாதே என்றுதான் முனிவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அங்கனமே நம்மிடம் உள்ள வேதத்திற்கு பழமை என்ற ஒரு தோஷமும் ஏற்படுகின்றது. நாம் இதை சாப்பிட்டோம்னாக்க நம்ம வேதத்துக்கே நாம் வந்து பழமை அப்படின்ற மாதிரி வந்துடுது. அந்த தோஷம் நாம் நன்மை அடையாதபடி கண்டிப்பாக தடை செய்யும். பார்த்தீங்களா எப்படி நித்தியமோ அதெல்லாம் பண்ணிட்டு வரோம், அதை பற்றி பின்னால் சொல்கிறா. அதை அகற்றவே உபாகர்மா அப்படின்ற சிராவணம் ஆவணி அவிட்டமானது நாம் செய்கிறோம். தேவ பவித்ரம் என கூறப்படும் வேதத்திற்கு தோஷமானது உண்டாகுமா அப்படின்ற ஒரு கேள்வியானது நமக்கு வரும், கண்டிப்பாக வரும். அன்ற சந்தேகம் தோன்றும். வேதம் நம்மை வந்து அடுத்ததால் அடுத்ததாக நமது அனாசாரத்தால் நாம் வேதோக்த கர்மா செய்யாததால் நாம் தினந்தோறும் பிரம்மயஜ்யம் கூறாததால் அந்த தோஷமானது கண்டிப்பாக தோன்றலாம். அதாவது நம்ம தினந்தோறும் பிரம்மயஜ்யம் பண்ணாட்டா கூட அன்றைக்கி ஒரு நாளாவது பிரம்மயஜ்யம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதனால் வேதத்திற்கு என்றைக்கும் எந்த விதமான குறையும் கிடையாது. நம்மளால தான் வேதத்துக்கு குறைவு வருதே தவிர வேதத்தால் நம்மளுக்கு குறைவு கிடையாது. வேதத்துக்கு என்றைக்குமே குறைவு கிடையாது. அது வந்து ஒரு கடல். நமக்கு அருள் புரியும் வேத சக்தியே குறையும். நாம் இதெல்லாம் செய்யாமல் இருந்தோம்னாக்கா கலியுகத்தில் வேத சக்தியானது குறைஞ்சு போயிடும். வேதோக்தமாக கும்பாபிஷேகம் செய்து பிரதிஷ்டை செய்த ஆலய மூர்த்திகளில் சில அசுத்தமானது ஏற்பட்டதனால், சில அசுத்தம்னா என்ன? பகிஷ்டை. பகிஷ்டைனாக்கா பெண்கள்லாம் வந்து மாதம் மாதம் தலைக்கு குளிக்கிற அளவணும், அவளுக்குன்ட்டு விடுமுறை நாட்கள் ஐந்து நாட்கள் வரும் மாதவிடாய் காலம். அப்படி இருக்கிறவா வந்து தினந்தோறும் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு கோவிலுக்கு போகிற தீட்டு.
சாவு தீட்டு. இப்போ நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இறந்து போயிடுறா, பங்காளிகள் போயிடுறா, பங்காளிகள் போயிட்டால் பத்து நாள் தீட்டு உண்டு. நம்ம அம்மாவோட வழியில் யாராவது போயிட்டாங்கன்னா மூணு நாள் தீட்டு உண்டு. அந்த மாதிரி இருக்கிற அந்த தீட்டு காலங்களில் கோவிலுக்கு சென்றாலும் அதில் போய் கால் பதித்து விட்டால் தீண்டாதார். தீண்டாதார்னாக்கா யாரு? இந்த அசைவமெல்லாம் சாப்பிட்டு போகிறோம் பார்த்தேலா, அசைவத்தை சாப்பிட்டு ஆ குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு போன்ற போகிறவா தான் தீண்டாதவர்னு பேர். நாய் கோவில் உள்ள நாயானது போகக்கூடாதாம். முதலியவை மூலஸ்தானத்திற்கு சென்றதால் இவர்களுடைய உடலிலும் உள்ள பரமாத்மாவுக்கும் தீட்டோ அசுத்தமோ உண்டாகுமோ? ஆனால் அனுகிரகம் செய்யக்கூடிய அருள் சக்தி குன்ற குன்றாது என்பது குன்றும். அருள் சக்தியானது சுவாமிக்கு போயிடுமா. அந்த கோவிலில் இருக்கிற சுவாமிக்கு வந்து என்னென்னலாம் சக்தியெல்லாம் இருக்கோ எல்லா சக்தியும் போயிடும் அப்படின்றது தர்மசாஸ்திரம். நமது சங்கத்தால் பரிசுத்த வேதமும் சிறிது தோஷத்திற்கு உள்ளாகின்றது. நாம் அந்த கோவிலில் பண்ணாலும் வைதிகாலெல்லாம் போய் அந்த வேதத்துக்கே தோஷம் உண்டாகுதுன்னு சொல்கிறது. அதனால தான் இப்போ வேதமானது ரொம்பவும் க்ஷீணமாக போயின்னு இருக்கு கலியுகத்தில். உயர்ந்த வஸ்துக்களும் மலம், மலம்னாக்கா நம்ம போகிறோமே, நம்மளுடைய கழிவானது வெளில போகிறது, அது மூத்திரம் நாம் போகிறது, ரத்த மஜ்ஜை நம்ம உடம்புலேருந்து ஏதாவது ஒரு அடி போட்டு கொடுத்து அந்த ரத்தமானது அந்த கோவிலில் சிந்தி விடுறது. நிறைந்த நம் உடலுக்கு சென்றவுடன் மலமாவது கண்கூடு. அதாவது அனாதியான கர்ம தர்மயோகம் காலத்தினால் நஷ்டமானது என கீதை ஆச்சாரியராகப்பட்டவர், கீதை எழுதிய ஆச்சாரியர் கூறுகிறார். அந்த தர்மத்தை கைக்கொண்டவர்களால் அது நஷ்டமானது என்று பரமாச்சாரியார்கள் அதற்கு பாஷ்யம் கூறுகிறார்கள். அதனால தான் இயற்கையிலேயே பரிசுத்தமாயினும் நம்மாலும் காலத்தாலும் வேதமானது யாதயாமமாகின்றது. அதாவது ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டேன்னா, ஒரு ஆயுதமானது இருக்குது. அந்த ஆயுதத்தை வந்து நாம் வந்து உபயோகிக்கவே இல்லை அப்படின்னா அது வந்து துருப்பிடிக்கும். உபயோகிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னாலும் அதனுடைய கூர்முனையானது மழுங்கி போயிடும். அந்த சமயத்துலேயும் அதை வந்து நாம் வந்து என்ன பண்ணுறோம், உடனடியாக சாணை தீட்டிக் கொள்ள வேண்டும். அப்போ அது கூர்ப்பாயிடும். இதைத்தான் சொல்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஒருவருக்கே வேதம் வந்து இந்த தோஷம் இல்லாதது இருக்கட்டும் அப்படின்னுட்டு கீதையில் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கே குருவாக இருந்த சாந்திபினி அப்படின்ற முனிவராகப்பட்டவர், ரிஷியாகப்பட்டவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பரமாத்மாவுக்கு அருள் புரிந்தார். அப்படி இருந்தும் தாம் செய்யாவிடில் பிறரும் செய்யார், யாருமே செய்யலை என அஞ்சி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் ஸ்ரீ ராமபிரானும் கூட ஆவணி அவிட்டம் செஞ்சனர். அன்றைக்கி செஞ்சுட்டாலாம் வாழலாம். இது தர்மசாஸ்திரத்தில் சொல்கிறது. ஸ்ரீ ராமபிரானும் பண்ணிட்டார், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் பண்ணிட்டார். தற்காலத்தவர் வந்து வேத அத்தியாயனம் செய்த செய்தால்தானே இந்த தோஷமானது தோன்றும். செய்தாலொன்றும் இந்த வேத தோஷமானது தோன்றும். அதில் அல்லாதவர்கள் இதை ஏன் செய்ய வேண்டும் அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். நான் தான் வேத அத்தியாயனம் பண்ணலையா, நான் எதுக்காக இதை பண்ணணும்? அதாவது வேத அத்தியாயனம்ங்கிறது உங்களுடைய பரம்பரையில் உங்கள் தாத்தாவோ உங்கள் மாமா யாராவது உங்கள் உங்கள் பரம்பரையில் வந்து உங்கள் தாத்தா மூதாதையர்கள் பண்ணி இருந்தாள்னா அந்த ஒரு வே வேதத்தினுடைய இதில் நீங்கள் படிக்காட்டா கூட அதில் வந்ததாக தான் அர்த்தம்னு சொல்கிறது தர்மசாஸ்திரமே. மூன்று வேதங்களிலிருந்தும் சாரமாக எடுக்கப்பட்டது மூன்று பாகமாக உள்ள காயத்ரி. காயத்ரி மொத்தம் மூன்று பாகம். அது வந்து நமக்கு உபநயனமானது போடும் பொழுது எல்லோருக்கும் ஆச்சாரியரால் உபதேசிக்கப்பட்டுள்ளது. அந்த வேத பாகமானது தோஷமில்லாமல் இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தோமேயானால் அவசியம் தினந்தோறும் இந்த காயத்ரி ஜபத்தை செய்ய வேண்டும். ஒரு தவறு செய்ததற்காக மற்றொரு தவறுதலையும் நாம் செய்ய வேண்டுமா என்ன?
ஆனால் நம்மளால் நித்தியமும் பண்ண முடியல கலியுகத்தில். இந்த சிராவணம் அன்றைக்கு ஒரு நாளாவது வேத வேத அங்கங்களின் மூன்று பதமெனும் குருவினுடைய மூலமாக உபதேசம் பெற்றிருக்கலாமே. அன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம வந்து செய்யலாமே. இந்த கர்மாவானது பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் அப்படின்னு இருக்கக்கூடியது. அதாவது ஒரு மனுஷன் வந்து மனித பிறவியில் பிராமணனாக பிறந்தான், வர்ணத்தில் பிறந்தான் அப்படின்னாக்கா அவனுக்கு வந்து மூணு பிறவி உண்டு. ஒன்று பிரம்மச்சாரி, இன்னொன்று கிரகஸ்தன். கிரகஸ்தன்னாக்கா கல்யாணமானவன். வானப்பிரஸ்தன், வானப்பிரஸ்தன்னாக்கா யார் அப்படின்னா பேரம் பேத்தி எல்லாரையும் எடுத்துட்டு வீட்டு உள்ளேயே சன்னியாசி வாழ்க்கையாக வாழ்ந்துட்டுருக்கான் பாருங்கோ, அவன் சொல்கிறது வானப்பிரஸ்தன்னு சொல்கிறது. இவர் மூன்று ஆசிரமிகளாலும் செய்யத்தக்கது. மூணு பேருமே செஞ்சுத்தான் ஆகணும். துறவிகள்லாம் கூட வியாச பூஜை அப்படின்ற முறையில் வேதம் படித்த வேத பிரசா பிரசாரர்களாக இருக்கக்கூடிய சிஷ்ய பரிவாரத்தோட ஸ்ரீ வேதவியாசனை வந்து சன்னியாசிகளே பூஜை செய்கின்றனர். வேதமும் வித்யா சம்பந்தமுள்ள கர்மா இது. இதே சிராவணம் ஆவணி அவிட்டம். இதை வந்து சில பேர் தன்னோட வீட்டிற்கு என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு ஆற்றுக்கு வந்து பிரமாண பிரதானமாக இருக்கக்கூடிய உபாத்தியாயர், ஆற்று வாத்தியார் இருப்பார். அவரை வந்து ஆற்றுக்கு வர சொல்லி புது பூணலை போட்டுண்டு காண்ட ரிஷி தர்ப்பணம் மாத்திரம் செய்துவிட்டு அனித ஹோமம், வேதாரம்பம், வியாச பூஜை இவைகள் இல்லாமல் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கா கலியுகத்தில். வெறும் பூணலை மட்டும் வாங்குவாங்க, எனக்கு மணி ஆகி போச்சு, நேரம் ஆகி போச்சு, நான் அவசியம் நான் வந்து உத்தியோகத்துக்கு போய் ஆகணும், அதனால் வெறுமனை பூணலை மட்டும் போட்டு வச்சு போயிடுங்க, இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் எனக்கு அப்படின்னுட்டு சில பேர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் தவறு. ஒன்றை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள், மற்ற இதர சமயத்தை சார்ந்தவர்களோ, அதாவது கிறிஸ்தவ சமயமோ இஸ்லாமிய சமயமோ பௌத்த சமயமோ புத்த சமயமோ எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய வேதத்துக்காக ஒரு மாத காலம் பகலில் உப உபவாசம் இருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு மாத காலம்.
உலகம் போற்றும் உத்தமமாக இருக்கக்கூடிய உபனிஷத் தத்துவத்தை வந்து உணர்த்துவது தான் வேதம். பௌதிக தத்துவத்தை விஞ்ஞானிகளும் வியக்கும்படி விளக்குவது வேதம். வேதத்திலேயே விஞ்ஞானத்தை பற்றியெல்லாம் ஏகப்பட்டது விஷயங்கள் இருக்குது. அவன் என்னவோ நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறா. இது எப்பயோ இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வேதத்திலேயே இருக்குது எல்லா விதமான விஞ்ஞானிகளும், எல்லா விஞ்ஞானிகளுக்கு வேண்டிய செய்திகள்லாம். காமதேனுவை போல கருதிய பொருட்களை கைகூட்டி வர்க்கும் கர்ம கலாபத்தை கூறுவது தான் வேதம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? காமதேனு எப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கறதோ, இந்த வேதமானது அவ்வளவு வசதி, அவ்வளவு நமக்கு பலனை கொடுக்கக்கூடியது. கடவுளை கண்கொண்டு காண பக்தியை வழிகாட்டுவதும் வேதம். இறைவனை வந்து நாம் வந்து கண்குள்ளார பார்க்கணும். இறைவன்லாம் எப்படின்னாக்கா வெறும் ஜோதி சுரூபம்தான். அந்த ஜோதியானது நம்ம கண்ணுக்குள்ளே மனசுக்குள்ளே தெரியணும் அப்படின்னுட்டு நம்ம பார்த்தோம்னா வேதமானது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேதம்தான் அனைத்துமே. அதனால தான் வந்து தர்மசாஸ்திரத்தில் சொல்கிறது, இந்த வேதத்தால் தான் ஒரு பிராமணனால தான் இந்த உலகமே இயங்கிறது, தெய்வங்களே இயங்கிறதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ வேதத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு சக்தியானது இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியாக இருக்க வேதத்திற்காகவும் இதுவரையில் செய்த நம்மளுடைய பாவத்தை எல்லாம் போக்கிக் கொள்வதற்காகவும் பரிசுத்தமாக்குவதுதான் காயத்ரி ஜபம். அந்த ஜபத்திற்காகவும் வருஷத்துல ஒரு நாளாவது நாம் வந்து இதை வந்து ஒதுக்கக்கூடாதா பிராமண வர்ணக்காரர்களே? அன்புடன் காண்டிரிஷிகளுக்கு செய்யக்கூடிய ஹோமத்தில் நாமெல்லாம் போய் அதில் போய் சேர்ந்துக்க கூடாதா? வேத வேதாந்தங்களை வியாச பகவானை வந்து அந்த கலசத்தில் வந்து கொண்டு வந்து உட்கார வைப்பார் நம்ம பார்த்து வாத்தியார். அந்த கலசத்துக்கு அருகே அந்த அக்னிக்கு முன்னால் ஆச்சாரிய முகமாக நாம் வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டேருந்து, நம்ம ஆத்து வாத்தியார்கிட்டேருந்து அதை வந்து பெறலாகாதா? நம்மளுடைய பாபங்கள்லாம் போகாதா? இந்த ஒரு நாளாவது செய்யலாமே.
எவ்வொரு நாளேனும் வேற்றுமையெல்லாம் விட்டுருவோம். நம்ம குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். ஆனால் எல்லாரும் குடும்பத்தோடு ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து நம்மோட சமூகத்தோட ரொம்பவும் பிரமாதமான மிகவும் சந்தோஷத்தோட அழகா இரண்டொரு மணி நேரம், அதாவது ரெண்டரை மணி நேரம் ஆகும் இதை போட்டுக்கிறதுக்கு. இதை வந்து நம்மளால் செலவழிக்க முடியாதா? எவ்வளவோ செலவழிக்கிறோம் நேரத்தெல்லாம் அனாவசியமாக. இதுக்கு செலவழிக்கக்கூடாதா? இதை தமிழில் வெளியிடும் பொழுது பல வகையான கஷ்ட நஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக உண்டாகும் என்பதை வந்து நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு இந்த பதிவு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இதனுடைய தத்துவம் வந்து இதை வந்து நாம் தெரிந்து அந்த வாத்தியார் மூலமாக நாம் செய்தால்தான் நமக்கு அனைத்தும் நடக்கும் அப்படின்றவா வந்து இதை ஏற்றுப்பா. அதை தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. இங்கே வேறு வகை இல்லாமல் சமூக நன்மையையே நாடி இப்படி செய்ய வேண்டிய நிர்பந்தமானது நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த உலகத்தையே நம்ம வந்து இயக்கக்கூடியது பிராமண வர்ணக்காரர்கள் தான். இதை கூட எப்படி நாம் செய்யணும் அப்படின்னாக்கா, நாமளே நம்ம வந்து பூ பூணில் போட்டுக்கூடாது. நமக்கு உபாத்தியாயர் இருப்பார், அவர் மூலமாக தான் பயன்படுத்தினால்தான் நமக்கு நல்லது உண்டாகும். அல்லது பல முறை படித்துவிட்டு உச்சரிப்புகளை வந்து ரொம்பவும் மிகவும் அவசியமாக கவனித்த பின்பே அத்தியாவசியம் ஏற்பட்டதுன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக போகணும் அப்படின்னாக்கா அந்த உச்சரிப்பெல்லாம் சரியாக சொல்லி நீங்களே தாராளமாக செய்யலாம். நல்ல நாளில் வந்து தட்சணையை வந்து தர தவறலாகாது. நீங்கள் பண்ணிவிட்டு கொண்டு போய் தட்சணையை கொண்டு போய் அந்த குருவுக்கு கொண்டு போய் கண்டிப்பாக கொடுக்கணும் அன்னைக்கு. க க க க க கர்ஜுரி க கஜம் க கணம். அதாவது மேகம் என்பது போல எல்லா வர்க்கங்களும் உச்சரிப்பு உச்சரிப்போடு நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிருக்கு. இதுதான் ஆவணி ஆவட்டத்தன்னைக்கு நாம் செய்யக்கூடிய பலன்கள் என்று சொல்கிறது. இந்த ஆவணி ஆவட்டத்துக்கு இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிய சமிதாதானம், பிரம்மயஜ்யம், மற்றும் மகா சங்கல்பம், யஜ்ஞோபவீத தாரணம் மற்றும் காண்டரிஷி தர்ப்பணம், வேதாரம்பம் ஒவ்வொன்றாக தனித்தனி பதிவாக நமது சேனலிலே பதிவிடுவோம் என்று அடியேனுடைய அனைத்து பிராமண அன்பு இதயங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.